அன்பு கிழமிய தமிழர் வாழ்வியல் புலனத்தினுடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று உங்கள் திருமுன்னே எழுபத்தி இரண்டாவது வாழ்வியல் ஆய்வு உரையை வழங்க நான் முனைகின்றேன். நாம் சில வாரங்களாக கெடிலம் நதிக்கரையினுடைய நாகரிகத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த நதி பாயும் முக்கிய ஊர்களை பற்றியும் அந்த ஊருடைய புகழை பற்றியும் அவருடைய வளத்தை பற்றியும் நாம் பரவலாக பார்த்தோம். இன்று நாம் பார்க்க போவது இந்த மண்ணிலே வாழ்ந்த பெரியோர்கள் யார் யார், இந்த மண்ணிற்கு அவர்கள் எப்படி புகழ் சேர்த்திருக்கிறார்கள் என்கிற கருத்தை நாம் ஊன்றி பார்க்க போகிறோம். கெடிலம் நதி என்றாலே நம் முன்னே வருகிற முதற் பெரியவர் நமது திருநாவுக்கரசரும் அவரது தமக்கையார் திலகவதியும் தான். திருவாமூரிலே கெடில நதியினுடைய வடகரையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்தான் திருவாமூர். இந்த ஊர்களெல்லாம் நம்ம அன்பர்கள் போய் பார்க்கணும். ஒரு சைவ நெறி சைவ பக்திக்காக ஒரு வழிபட்டிருக்க நான் சொல்லவில்லை. அருளாளர்கள் வாழ்ந்து சுவாசித்த காற்று நிலை ஒரு இடம் அது, அவர்கள் மிதித்த மண் அது. அந்த திருவாமூரிலே புகழனார் மாதினி என்கிற தம்பதியர், பேரே பாருங்க, அவர் சைவ வேளாள மரபை சார்ந்தவர்கள். புகழனார் என்பவர், அவருடைய அன்பு மனைவி மாதினியார். அவர்கள் இருவருக்கும் இரண்டு குழந்தைகள். முதல் குழந்தை பெண் குழந்தை திலகவதி, இரண்டாவது ஆண் குழந்தை மருள் நீக்கியார் என்று பெயர் வைக்கிறார்கள். திலகவதி அம்மையார் வளர்ந்து பருவம் எய்துகிறாள். அப்பொழுதெல்லாம் பருவம் எய்த உடனே திருமணம் செய்ய ஆயத்தம் செய்வார்கள். அந்த வகையிலே அவருக்கு ஒரு திருமணத்திற்காக முடிவு செய்கிறார்கள். கலிப்பகையார் என்கிற அந்த ஊரை சார்ந்த, அந்த வேளாள மரபை சார்ந்த ஒரு நல்லோரை அவருக்கு மணமுடிக்க நிச்சயதார்த்தம் செய்கிறார்கள், முடிவு செய்கிறார்கள். அதற்குள்ளாலே போர் முரசு கொட்டுகிறதுன்னு ஏற்கனவே பல பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். வளம் சார்ந்த இந்த திருமுனைப்பாடி நாட்டிலே என்றும் மறவருக்கு குறைவில்லை. ஆனாலே எந்த மன்னனாக இருந்தாலும் இந்த திருமுனைப்பாடி நாட்டு இந்த மறவர்களை, வீர இளைஞர்களை தன் படையிலே சேர்த்து கொள்ள பேரார்வம் காட்டுவது வழக்கம். அந்த வகையிலே இந்த கலிப்பகையாரும் கடிந்து புறப்படுகிறார் வீரவேல் வெற்றிவேல் என்கிற முழக்கத்தோடு. திருமணம் இன்னும் சில வாரங்களில் நிகழ இருக்கிறது என்றாலும் அந்த போர் முரசும் கேட்டவுடனே தோள்கள் விம்மி பருக்கின்றன. ஆகவே அவர் விரைந்து செல்கிறார் வாளோடு, உரம் ஏறிய தோளோடு. ஆனால் அந்த போரானது நினைத்தது போல் எளிதாக முடியவில்லை, மாதக்கணக்கிலே செல்கிறது.
அதற்குள்ளாக இரண்டு இழப்புகள், திலகவதி அம்மையாருடையவும் மருள்நீக்கியாருடைய தாய் தந்தையர் புகழனார் மாதினியார் இரண்டு பேரும் ஒருவர் பின் ஒருவராக மாண்டு போகிறார்கள். இயற்கை மரணம்தான். இருவரும் ஒரு சில மாதங்களிலே ஒரு சில வாரங்களிலே இறந்து விடுகிறார்கள். தமக்கையார் குழந்தை இருவரும் தனித்து விடப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே இன்னும் ஒரு வெந்த புண்ணிலே வேல் நுழைவது போல அந்த கலிப்பகையார் என்கிற யாரை திருமணத்திற்காக மணமகனாக பேசி முடித்தார்களோ அவர் போரிலே மாண்டு விடுகிறார் என்ற செய்தி வருகிறது. மனத்தாலே மாண்டு போகிறார் திலகவதி அம்மையார். ஆனால் பாருங்கள், அந்த காலத்தில் பெண்களுக்கு எவ்வளவு ஒரு கற்பு நெறி சார்ந்த ஒரு சிந்தனை இருக்கு பாருங்க. அவர் என் கரம் பற்றி எனக்கு அவர் கணவனாக மாலை மாற்றினாரோ இல்லையோ, நான் மனதால் அவரை கணவராக ஏற்றுக்கொண்டேன் என்று அவருக்கும் எனக்கும் திருமணம் என்று முடிவானதோ அன்றே நான் அவரை எனது கணவராக நான் பாவித்து கொண்டேன். ஆகவே அவர் இறந்ததால் நான் கைம்பெண்ணானேன். இனி நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும், நான் என் உயிரை விட்டுவிடுகிறேன் என்று தன் உயிரை மாய்த்து கொள்ள எத்தனிக்கிறார் திலகவதியார். இதை பார்த்த அந்த இளம் பிள்ளை மருள்நீக்கியார் ஓடியோடி வந்து அக்காவின் கால் பிடித்து கதறுகிறார். அக்கா, தாயும் இல்லை தந்தையும் இல்லை, தமக்கியான நீயும் இல்லை என்றால் நான் ஏன் வாழ வேண்டும் என்று அந்த பிஞ்சு தம்பி கேட்டவுடனே மனம் கொதிக்கிறது திலகவதியாருக்கு. அப்பொழுதுதான் முடிவெடுக்கிறார், தம்பி உனக்காக நான் வாழ்கிறேன், ஆனால் நில உலக வாழ்க்கையில் எனக்கு இன்பம் இல்லை, நாட்டம் இல்லை. அருகிலே இருக்கும் திருவதிகைக்கு நான் சென்று அங்கே ஒரு சிறிய வீடு எடுத்து மடம் போல அதை அமைத்து இந்த திருவகை நான் வதிகை அந்த ஈசனுக்கு நான் நாளும் தொண்டு செய்வேன். நந்தவனம் அமைப்பது, நந்தவனத்தில் இருக்கக்கூடிய பூக்களை கொய்து மாலையாக தொடுப்பது, சந்தனம் அரைத்து கொடுப்பது, அந்த கோயிலை திருமண் மெழுகிடுவது, இப்படி பல கோலங்கள் இடுவது, பூசைக்குண்டான எல்லா உதவிகளையும் செய்வது, எல்லா உதவிகளையும் செய்து கோயிலே கதியாக ஈசனே தீசன் திருவடியே தன்னுடைய வீடாக அமைத்து சிவத்தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறார். வெள்ளை ஆடை ருத்ராட்சங்களோடு. பாருங்க, ஒரு பதினாறு வயது பெண்ணுக்கு இப்படி ஒரு சிவ வைராக்கியம். தம்பியை நன்றாக படிக்க படிக்க வைக்க வேண்டும் எண்ணத்தினாலே கெடிலன்மதி பாய்கிற அந்த திருப்பாதிரி புலியூர், இன்றைய கடலூர் என்று வைத்துக் கொள்ளலாம், அங்கே ச மிகப்பெரிய சமணப்பள்ளி இருந்தது. தென்னாட்டினுடைய பாடலிபுத்திரம் என்று சொல்வார்கள், நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். மிக சிறந்த கல்வியிற் சிறந்த சமண முனிவர்கள் ஞானிகள் வாழ்ந்த மடம் அது. நூற்றுக்கணக்கான சமண துறவிகள் அங்கே சமணத்தை மட்டும் அவர்கள் பாடம் படி பயிற்றுவிப்பது அல்ல, வானசாத்திரம், கணிதம், இலக்கியம், இப் மருத்துவம், பல துறை சார்ந்த கல்வி அங்கே ஒரு பல்கலைக்கழகமும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தன் தம்பியை நல்ல கல்வி தர வேண்டும் பெற வேண்டும் என்ற காரணத்தினாலே திலகவதியார் அங்கே அனுப்புகிறார்.
அறிவிற் சிறந்த நமது மருள் நீக்கியார் மிக விரைவாக படிக்கிறார். இவருடைய படிப்பின் வேகத்தையும் கூர்மையும் கூர்த்த அறிவையும் பார்த்த சமணர்கள் சமண இலக்கியங்களை நிறைய சொல்லிக் கொடுக்கிறார்கள், சமண தத்துவங்களை சொல்கிறார்கள். அவர் மனம் இந்த சமண தத்துவத்தின் மேல் பாய்ந்து ஓர்ந்து தோய்ந்து தன்னை சமணனாகவே அவரை மாற்றிவிட்டது. அவருடைய சமணத்தில் அவர் பெற்ற ஞானம், அவர் மற்றவருக்கு அதை விளக்குகிற முறை, இதை பார்த்த உடனே அவர் ஒரு சமண தலைவராகவே ஆக்கிவிடுகிறார்கள். அவருக்கு தர்மசேனன் என்ற பட்டத்தை வழங்குகிறார்கள். இதை கேட்டிருந்த திலகவதியார் நிக்குறுகிறார், திடுக்கிடுகிறார், ஈசனிடம் வேண்டுகிறார். தமக்கையார் திருவதியிலே, தம்பி திருப்பாதி புலியூரிலே, கெடிலம் நதி கரையில் இருக்கக்கூடிய அந்த கடலூரிலே. ஒரு முறை அவருக்கு சூலம் என்கிற வயிற்று நோய் வருகிறது. சமண முனிவர்கள், அந்த யோகிகள் பல வைத்தியங்களை செய்கிறார்கள். அவர்கள் வைத்தியத்திலே மிக கை தேர்ந்தவர்கள். ஆனால் எந்த ஒரு மருத்துவத்தாலும் அவருடைய குடல் நோய், வலி, சூளை நோய் தீர்ந்ததாக தெரியவில்லை. ஒரு நாள் இரவோடு இரவாக சமண முனிவர்களுக்கு தெரியாமல் தம் தமைக்கு தான் கதி என்று ஓடி வருகிறார். தமக்கையினுடைய காலில் விழுந்து அழுகிறார். திருநீரை எடுத்து அவன் உடல் முழுவதும் பூசுகிறார் திலகவதியார். உடல் கூசுகிறது அவருக்கு. வா உள்ளே என்று கருவறைக்கு அழைத்துச் செல்கிறார். திருவதிகை பெருமானுடைய ஈசனுடைய காலடியில் விழுந்து அழச் சொல்கிறார். அழுகிறார். உடனே வயிற்று வலி பறந்து போகிறது மாயமாக. சிவனை உற்று நோக்குகிறார். ஈசா, இது உன் செயலா? உன் சேவடிக்கு என்னை நீ ஆட்கொள்கிறாயா என்று கேட்கிறார் அப்பரடிகள். அப்பொழுதுதான் அந்த கூற்றாயில விளக்கலீர் என்கிற அந்த பாடலை பாடுகிறார். அந்த பாட்டினுடைய கூற்றாயினவாறு விளக்கலீர் என்கிற அழகான பதிகம் அது. அந்த பதிகத்தினுடைய ஆழத்தையும் அழகையும் பார்த்த உடனே, ஆகா, நீ நாவுக்கே அரசன் என்கிற இந்த ஒலி கேட்கிறது அசரீரியாக. அன்றிலிருந்து அவர் நாவுக்கரசரானார். ஆக அவருடைய மருள் நீக்கியார் என்ற பெயரும் மறைந்தது, தர்மசேனன் என்கிற பெயரும் மறைந்தது, நாவுக்கரசரானார். ஒரு முறை சீர்காழிக்கு சென்று திருஞானசம்பந்தரை சந்திக்கிறார். இவருடைய வயதையும் இவருடைய முதுமையும் கண்டு, இது ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு ஆகிப்போகுது அதுக்குள்ளார. பார்த்த உடனே, ஆஹா, என் அப்பா போல் இருக்கிற அப்பரே என்று அழைக்கிறார் திருஞானசம்பந்தர். அப்பரே என்றால் அப்பா என்று அர்த்தம். அன்றிருந்து அப்பராகவும் ஆகிறார். ஆக சைவ உலகத்திலே திருநாவுக்கரசர் அல்லது அப்பரடிகள் என்கிற பெயராலே வல வந்தவர் நமது நமது திருநாவுக்கரசர். ஆக அந்த திலகவதி அம்மையாரும் அப்பரடிகள் என்கிற திருநாவுக்கரசரும் பிறந்து வளர்ந்து செழித்த ஊர் இந்த கெடிலநதி பாயும் ஊர் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
கெடிலதிக்கரனுடைய அடுத்த ஒரு பேராளர் சுந்தரர். கெடில் நதியினுடைய வடகரையில் உள்ள திருநாளூர் தான் திருநாவலூர் தான் சுந்தரர் பிறந்த ஊர். அங்கே சடையனார் இசைஞானியார் என்கிற தம்பதியருக்கு, அவர்கள் சிவாச்சாரியார் மரபை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு மகனாக பிறக்கிறார். வடமொழி தமிழ் ஆகிய அங்கே இரண்டு மொழியிலேயும் மிக சிறந்த தேர்ச்சி பெறுகிறார். இளவயதிலே மிக அழகாக இருக்கக்கூடிய உருவம் படைத்தவர். நான் அவருக்கு பின்னால் இருக்கிற புராண செய்திகளை நான் சொல்ல விரும்பவில்லை, நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். இவருடைய அழகை பார்த்த அந்த ஊர் மன்னன் தான் எடுத்து சென்று வளர்க்கலாமா என்று கேட்கிறான். சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய இந்த சிவாச்சாரியார் இருவரும், ஆகா அரண்மனையிலே நம் செல்வ பிள்ளை செல்வமாக வளரட்டுமே, செல்வ செழிப்போடு இருக்கட்டுமே என்று வழங்குகிறார்கள். ஆக முத்து மாலை, வய ஆபரணங்கள், மயிர்பீலியெல்லாம் போட்டு முருகப்பெருமான் போல வளர்கிறார் சுந்தரர். அப்பொழுது திருமணம் நடக்கிறது, தடுத்து ஆட்கொள்கிறார். இந்த கதையெல்லாம் நிறைய பல முறை பல காட்சிகளில் நீங்களும் படித்தீர்கள், நானும் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆகையினாலே இவருடைய புண்ணியத்தினாலே இந்த சடையனார் சிவ இசைஞானிகிற தாய் தந்தையர் இருவருமே அறுபத்தி மூன்று நாயன்மாரில் இரண்டு நாயன்மார்களாக சேர்க்கப்படுகிறார்கள். சுந்தரர் காலத்தில் அறுபத்தோரு நாயனார் தான். இப்பொழுது அவரை இங்கு இருவரையும் சேர்த்து அறுபத்தி மூன்று நாயன்மார் ஆகிறார்கள். ஆனால் அதுபோல ஏன் திலகவதி அம்மையார் ஆகவில்லை என்று நமக்கு தெரியாது. ஏன்னா அவர்கள் சிவத்தொண்டே செய்தவர்கள். தன்னை பதினாறு வயதிலிருந்து தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் சிவனுக்காக அர்ப்பணித்தவர்கள். அவரை பின்னால் அந்தவர்கள் யாரும் நாயன்மாராக சேர்க்கவில்லை. ஆனால் சுந்தரருக்கு தாய் தந்தையராக இருந்த காரணத்தினாலே சடையனாரையும் இசைஞானியாரையும் அறுபத்தி மூணு நாயன்மாரில் சேர்த்து சேர்த்து விடுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணத்தை நமது சிவனடியார்கள் சிந்திக்க வேண்டும். ஆக அந்த கருத்தை அதோடு விட்டுவிட்டு, திருநாவுக்கரசர் பிறந்த ஊரிலே திருவாமூரிலே இன்றும் அவர் பிறந்த வீடாக ஒன்றை காட்டுவார்கள். திருவாமூர் செல்வர்கள் அதையும் பார்க்கலாம். அதற்கு வேளாளர் மனை என்று பெயர். ஏனென்றால் அவர் சைவ வேளாளர் மரபிலே பிறந்ததாலே அந்த திருநாவுக்கரசர் பிறந்த வீட்டிற்கு வேளாளர் மனை என்று பெயர். அதுபோல சுந்தரேசர் வீடு என்று இன்று ஒரு வீடு இருக்கிறது கோயிலுக்கு அடுத்த தெருவிலேயே. அதாவது அந்த காலத்தில் கோயிலை சுற்றி அந்த சிவாச்சாரியர் மட்டும்தான் இருக்கலாம், அக்ரஹாரம் போன்று சொல்லுவார்கள். அங்கே ஒரு வீடு இருக்கிறது. இந்த அவருடைய வீடு என்று அதை மிக பாதுகாப்போடு, எப்படி திருநாவுக்கரசர் பிறந்த அந்த திருவாமூர் வீட்டை இன்று ஒரு சின்ன ஒரு கோயிலை கூட கட்டி வைத்திருக்கிறார்கள் திருநாவுக்கரசருக்கு. அங்கே விழாக்கெல்லாம் எடுக்கிறார்கள். அதுபோல் சுந்தரருக்கும் செய்கிறார்கள், ஒரு கோயில் போல் செய்து அமைத்து செய்கிறார்கள். இது சுந்தரர் என்கிற இரண்டாவது பேராளர் பிறந்த இந்த கெடில் நதியினுடைய சிறப்பு.
கெடில நதி பாய்கிற ஊர் மட்டும் நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த நதியினுடைய வளத்தால் வளர்ந்த நாடு இருக்கிற பாருங்க, திருமுனைப்பாடு. இந்த திருமுனைப்பாடி நாட்டை சார்ந்தது தான் இந்த பெண்ணாகடம் என்கிற பகுதி. அது பின்னாலே நடுநாடாக மாறியது. நடுநாடும் திருமுனைப்பாடி நாட்டினுடைய ஒரு கட்டுப்பாட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அந்த ஊரிலே பிறந்தவர் மெய்கண்டார். ஆக மூன்றாவது பேராளராக நான் மெய்கண்டாரை சொல்ல விழைகிறேன். அவரும் சைவ வேளாளர் மரபிலே பிறந்தவர். அவருக்கு வந்து இந்த சந்தானக்குறவர் என்று சொல்வார்கள். எப்படி சந்தானாச்சாரியார் சொல்கிறாங்க பாருங்க, சமயக்குறவர்னா திருஞான சம்பந்தர், அப்பரடிகள், சுந்தரர், மாணிக்க வாசகர் இந்த நால்வரும் அவர் சமயக்குறவர் என்பார்கள். அதுபோல் சந்தானக்குறவர் என்றால் மெய்கண்டார், அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம், இந்த நால்வரையும் சந்தானக்குறவர் என்று சொல்வார்கள். ஆக சந்தானக்குறவருடைய அந்த பாரம்பரியத்தை ஆரம்பித்து வைப்பவர் நமது மெய்கண்டார் அவர்கள். அவர் இன்று பெண்ணாகடத்திலே பிறந்தவர். பெண்ணாடம் என்று இன்று வழங்கப்படுகிறது. அன்றைய காலத்திலே அப்பரடிகள், சுந்தரர் காலத்திலே, திருஞான சம்பந்தர் காலத்திலே அது கடந்து என்று வழங்கப்பட்டது. திருக்கடந்தை, கடந்தை. அந்த ஊரிலே பிற சைவலாளர் மரபிலே பிறந்தவர். அவர் வந்து அந்த பிறந்தது பெண்ணாடம், ஆனால் அவர் வளர்ந்தது முழுவதும் கெடிலமும் பெண்ணையாறும் வளங்கொழிக்கக்கூடிய இந்த திருவெண்ணைநல்லூரிலே தான் அவர் வளர்ந்தது. ஞானம் பெற்றது அத்தனையும் இந்த கெடிலம் பெண்ணையாற்றின் இடையில் இருக்கக்கூடிய அந்த திருவெண்ணைநல்லூரில் தான் அவர் அத்தனை ஞானத்தையும் பெற்றார். அங்குதான் அவர் சிவஞான போதத்தை ஏற்றுகிறார். அவருக்கு அருள்நந்தியார் உட்பட நாற்பத்தொன்பது சீடர்கள் இருந்தார்கள். மனவாசம் கடந்தார், அருள்நந்தி சிவாச்சாரியார் போன்ற நாற்பது சீடர்கள் அவருக்கு இருந்தார்கள். அவருடைய முதற் சீடர் தான் அருள்நந்தி சிவாச்சாரியார். அவர் பன்னுருட்டிக்கு அருகே உள்ள திருத்துறையூரில், எல்லாம் திருமுனைப்பாடி நாடு தான், திருத்துறையூரிலே அவர் பிறந்தார். மெய்கண்டாருடைய சீடரானார். சிவஞான சித்தியார் என்கிற நூலை இயற்றினார். மெய்கண்டார் இயற்றியது சிவஞான போதம், அருள்நந்தி சிவாச்சாரியார் இயற்றியது சிவஞான சித்தியார். மெய்கண்டாருடைய அடுத்த முக்கியமான ஒரு சீடர் தான் இந்த மனவாசகம் கடந்தார். அவர் கெடில நதி பாயக்கூடிய வடகரையில் இருக்கக்கூடிய திருவதியிலே பிறந்தவர். பாருங்கள், எல்லாம் இந்த கெடில நதி தான். மனவாசம் கடந்தார்னா சைவ உலகத்தினுடைய ஒரு மாபெரும் பொக்கிஷம் உண்மை விளக்கம்ங்கிற நூலை எழுதியவர். சைவ சித்தாந்தம் பயில விரும்புகிற அத்தனை பேருக்கும் முதல் நூலாக, அடி நூலாக, ஆதார நூலாக இருப்பது அந்த உண்மை விளக்கம் தான். அதை இயற்றியவர் அந்த மனவாசம் கடந்தார். அவர் பிறந்தது கெடில நதிக்கரையினுடைய வடகரையில் உள்ள திருவதிகை. அடுத்தது நான் ஒரு பேராளராக, கெடில நதியினுடைய பேராளராக சொல்லப்போவது வேதாந்த தேசிகர் என்கிற வைணவ சிகாமணி. அந்த வைணவ சிகாமணியுடைய சிறப்பு என்னன்னா, அவர் வந்து சமஸ்கிருதம் தமிழ் இரண்டிலேயும் மிக சிறந்த பாண்டித்யம் புலமை வாய்ந்தவர்.
அவர் கெடில நதியினுடைய கரையில் உள்ள ஒரு மிகப்பெரிய வை வைணவ தலமான திருவஹீந்திபுரத்திலே தங்கி தன் வாழ்நாளை கழித்து வேதாந்த தேசிகர் என்ற பட்டத்திலே ஒரு மடாலயம் அமைத்து அங்கு வாழ்ந்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களை அவர் எழுதியிருக்கிறார் என்பதுதான் அவருடைய சிறப்பு. அவர் பாலாற்றங்கரையிலே வந்து காஞ்சிபுரத்தை சார்ந்த அந்த துப்புர் என்கிற ஊரிலே பிறந்தாலும் கூட, அனந்த சூரிய என்பவருக்கு மகனாக பிறந்தாலும் கூட, வாழ்ந்தது புகழ் பெற்றது உள்ளத்தை கவரக்கூடிய நூற்றுக்கு மேலான நூல்களை எழுதியதெல்லாம் இந்த கெடிலக்கரை திருவஹீந்திபுரத்திலே தான். அது கடலூர் செல்கிற வாய்ப்பு பெற்றவுடன் அந்த திருவனந்தபுரம் போய் செல்லணும். அந்த கெடில நதி எப்படி வளைந்து ஓடுகிறது, அதன் கரையிலே எப்படி இந்த திருவனந்தபுரம் அமைந்திருக்கிறது, அங்கே இந்த வேதாந்தேசிகர் மண்டபத்திலே வேதாந்தேசிகர் எப்படி அருள் பாலித்து நிற்கிறார், அவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன, இதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டும். அவர் வந்து மிகப்பெரிய தமிழ் பற்றாளர். அவர் வந்து ஒரு பிராமண குலத்தில் பிறந்தார், வைதிக குலத்திலே பிறந்தார். அதனால்தான் சமஸ்கிருதத்தையும் படித்தார். தமிழையும் சேர்த்து படித்ததாலே தமிழுடைய வளத்தை பார்த்து வியந்து போகிறார். அவர் காலத்திலே ராமானுஜருக்கு பின்னாலே இந்த ராமானுஜர் தான் தமிழ் வேதம் என்று ஆழ்வாருடைய அந்த பன்னிரு திரு ஆழ்வார்கள் பாடிய அந்த நாலாயிரத்தி பிரபந்தத்தை எல்லா ஆலயங்களிலும் ஓத வைத்தார். பிற்காலத்தில் நிறுத்தி விடுகிறார்கள். நிறுத்தி தமிழ் ஓதக்கூடாது, சமஸ்கிருதம் மட்டுமே ஓத வேண்டும், ஆரிய வேதம் மட்டுமே வைணவத்தில் ஓத வேண்டும் என்று வழிமுறை கொண்டு வந்தார்கள். அப்பொழுதுதான் வேதாந்தேசிகர் கதிர்த்து எழுகிறார், தமிழ் எந்த அளவிலே எந்த வகையிலே சமஸ்கிருதத்தை விட குறைந்தது? தமிழும் ஒரு வேதம்தான். நீங்கள் ஆரியத்தை எப்படி வேதம் என்கிறீர்களோ தமிழும் ஒரு வேதம்தான். தமிழ் மிக சிறந்த சாநித்தியம் உள்ளது, தெய்வத்தன்மை பொருந்தியது. உறக்க குரல் கொடுத்தார். ஆலயங்களிலே நிறுத்தப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருந்த அந்த நேரத்தை ஒழித்து தொடர வைத்தார் தமிழை வைணவ ஆலயங்களில். இல்லைன்னா ஒரு காலத்தை நின்று போயிருக்கும். அப்படி ஒரு அபகீர்த்தி ஏற்படாமல், தமிழுக்கு ஒரு இழுக்கு வராமல் தமிழை தொடர்ந்து வைணவ ஆலயங்களிலே ஓத வைத்தவர் இந்த வேதாந்தேசிகர் தான். ஆக அவர் பாடிய ஒரு அழ நிறைய தமிழ் பாடல் பாடியிருக்கார். அவர் பாடிய ஒரு குரட்பாவிற்கு அது சிறப்பு நோக்கி வள்ளற் பெருமான் அதற்கு உரை எழுதுகிறார். அதுதான் அதில் ஒரு சிறப்பு. ஒரு சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பாட்டு சொல்கிறேன். என்ன தமிழ் பாருங்க, என்ன செறிவு பாருங்க. மூன்றில் ஒரு மூன்று மூவிரண்டு முன்னான்கும் தோன்றா தொலையும் துயர். இது வந்து அருள் வல்லத்தில் பாடினது. இதுக்கு வந்து ஞான அடிப்படையிலே இருந்தால் தான் பொருள் சொல்ல முடியும். வள்ளலார் போன்றவர் தான் பொருள் சொல்ல முடியும். ஆனால் என்ன வியப்புனா, இந்த மூன்றில் ஒரு மூன்று மூவிரண்டு முன்னான்கு தோன்றா தொலையும் துயருங்கிற அந்த அழகான குரட்பாவிற்கு நான்கு விதமான பொருள் எழுதுகிறார் பெருமான். வேதாந்தேசிகரே இதை நினைத்து எழுதினாரா நமக்கு தெரியாது. என்ன செய்கிறார்னா, அத்வைத பார்வையிலே ஒரு பொருள் சொல்கிறார், விசிஷ்டாத்வைத்த பார்வையிலே ஒரு பொருள் சொல்கிறார், துவைதம் சொல்ல இல்லைங்க, அதை சிவாத்வைதத்திலே ஒரு பொருள் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக பௌராணிக மத சித்தாந்த பொருள் சொல்லுகிறார். அதாவது இந்த புராணங்கள் அடிப்படையிலே அந்த நான்கு உரையும் திருவருட்பாவிலே உரைநடை பகுதியில் இருக்கிறது. அன்பர்கள் ஆர்வமுள்ளவர்கள் போய் படிக்கணும். அவ்வளவு எளிதாக பள்ளி பிள்ளைக்கு புரிவது போல இந்த நான்கு கண்ணோட்டத்திலே ஒரே குறளுக்கு இந்த ஒரு ஒரு சொல்லுக்கும் அழகாக புரிந்தது அந்த நான்கு பொருளும். வலிந்தெல்லாம் பொருள் இல்லை. அந்த ஒரு பொருளை படிக்கிறப்ப அதுக்காக தான் அந்த சொல்லலாம் இருக்கிற மாதிரி தெரியும். அதை பாடிய அருளாளர் திறத்தை நான் வியப்பதா, அல்லது இப்படி ஒரு அருளாளர் நான்கு விதமாக பொருள் சொல்லக்கூடிய அளவிலே பாடிய வேதாந்த தேசிகரை நான் போற்றுவதா என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட வேதாந்த தேசிகர் போற்றிய அந்த தலம்தான் கெடில நதி கரையில் இருக்கக்கூடிய அந்த திருவந்திபுரம். அடுத்தது கெடில நதியினுடைய அந்த திருமுனைப்பாடி நாட்டை சார்ந்தது தான் இந்த திருவண்ணாமலை. அங்கே பிறந்து முக்தி பெற்றவர் தான் அருணகிரிநாதர். சந்த தமிழால் தமிழுக்கு பெருமை சேர்த்தவர். முத்தை தெரு பத்தி திரு அத்தி பாருங்க, அந்த முத்தை தத்தி தத்தி ஓடும். அப்படிப்பட்ட ஒரு சந்த பாடலை பாடி அருணகிரிநாதர் பிறந்ததும் திருமுனைப்பாடி நாட்டில் ஆகிய திரு திருவண்ணாமலையில் தான். அடுத்து ஒரு பேராளர் வில்லிபுத்தூரார். அவர் வந்து ஒரு வைதிக குடும்பத்திலே, ஒரு பிராமண குடும்பத்திலே பிறந்தவர். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அவர்களெல்லாம் தமிழுக்கு எதிர்ப்பு மாதிரி நினச்சிடக்கூடாது. அவர்கள் தமிழை மிக உயரத்திலே தூக்கி வைத்து வரத்தவரும் இருக்கிறார்கள். சமஸ் தமிழை பழித்து சமரக்கத்திற்கு மேலே தூக்கினவரும் இருக்கிறார்கள் இந்த சமுதாயத்திலே. ஆனால் தமிழை தலைமேல் தூக்கி வைத்தவர்களும் இருக்கிறார் அந்த சமுதாயத்தில். அதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். ஆக இந்த வில்லிபுத்தூரார் தமிழிலே இந்த பாரதத்தை பாடியவர். அது வந்து க வியாசர் பாடிய அந்த பாரதம் வடமொழியில் இருக்கிறது. அதை தமிழிலே எப்படி கம்பன் வந்து வால்மீகி ராமாயணத்தை தமிழிலே கம்பராமாயணமாக பாடினானோ, அப்படி வியாசர் பாரதத்தை தமிழிலே பாடிய பெருமை நம்ம வில்லிபுத்தூராருக்கு. திருமுனைப்பாட்டி நாடினுடைய சனியூர் ஒரு ஊர் திருமுனைப்பாடி நாட்டிலே. அந்த ஊரிலே தான் ஒரு அந்தணர் குலத்திலே பிறந்தார். கம்பராமாயணத்திற்கு ஈடாக மகாபாரதத்தை தீந்தமிழிலே பாடிய பெருமை நம்ம வில்லிபுத்தூராருக்கு உண்டு. அதனால் அந்த திருமுனைப்பாடி நாட்டிலே வக்கப்பாகைங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த ஒரு சின்ன ஊர். அந்த ஊரை சேர்ந்த கொங்கர்குல தலைவன் தான் இந்த வரபதி ஆட்கொண்டான்கிறவன். அவன்தான் ஒரு குற்று குறுநில மன்னர் போல ஒரு பெரும் வளத்தோடு வாழ்ந்தவன். அவன்தான் வில்லிபுத்தூராருடைய தமிழ் புலமையை பார்த்து, நீங்கள் ஏன் இந்த பாரதி தமிழை ஏற்றக்கூடாது என்று அவரை கேட்டுக்கொண்டான். பொருளுதவி செய்தான், ஆதரித்தான். அவனுடைய துணையினால் வந்ததுதான் நாம் இன்று பார்க்கிற வில்லிபுத்தூரார் பாரதம் அத்தனையும். அதில் ஒரு பாயிரம் இருக்கிறது இந்த வில்லிபுத்தூரார் பா அந்த பாரதத்திலே. தெய்வ மா நதி நீர் பறக்கும் நாடாந்த திருமுனைப்பாடி நன்னாடு. இப்போ பாயிரத்திலே திருமுனைப்பாடி நாட்டினுடைய பெருமையோடு ஆரம்பிக்கிறது இந்த வில்லிபுத்தூரார் பாய் அந்த பாரதம்.
அடுத்தது திருமுனைப்பாடி நாடுங்கிற பொழுது திருமுனைப்பாடி நாட்டு மன்னனுடைய ஆட்சியில் இருந்தது தான் இந்த பார்வதிபுரம். பார்வதிபுரத்தினுடைய பழைய ஆவணங்களிலே இது வருகிறது. நான் பார்வதிபுரத்தினுடைய கற்கால காலத்திலிருந்து ஒரு நாலாயிரம் ஆண்டு கால வரலாற்றை ஒரு முறை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வரலாற்றிலே இந்த திருமுனைப்பாடி நாட்டினுடைய ஆட்சியிலே இது வந்ததையும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆக அந்த அந்த அளவிலே வடலூரும் இன்று வடலூர் என்று வழங்கப்படுகிற அந்த பார்வதிபுரத்திலே அதுவும் திருமுனைப்பாடி நாட்டை சார்ந்ததுதான். அந்த வடலூரிலே பெயர் பெற்றவர் தான் வள்ளற் பெருமான். ஏன் வடலூரிலே பெயர் பெற்றார் நான் சொல்கிறேன்னா, ஊரால பெயரன்னா ஒரு கருத்து இருக்கிறது அங்கே. முப்பத்தி மூன்று ஆண்டுகள் சென்னையிலே பெருமான் வாழ்ந்தார் வள்ளற் பெருமான். ஒன்பது ஆண்டுகள் கருங்குழியை வாழ்ந்தார். கிட்டத்தட்ட நான்கு நான்கரை ஆண்டுகள் மேட்டுக்குப்பத்திலே உறைந்தார்கள். மிக குறைந்த காலம் மூன்றே ஆண்டுகள் மட்டும்தான் வடலூரில் இருந்தார். ஆனால் வடலூர் ராமலிங்கடிகள் தான் சொல்கிறாங்க பாருங்க, சென்னை ராமலிங்கடிகள் சொல்லாமல் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று ஆண்டு இருந்தார் இல்லை. ஏன்னா அந்த பசிப்பிணி போக்கும் அந்த உயிர்ப்பிணி அழிக்கும் உயிர்ப்பிணி, அது பசிப்பிணி போக்குற அந்த மா செயல் இருக்கிறது உயிர்ப்பிணி. அந்த உயிர்ப்பிணியை போக்குகிற ஒரு செயல்தான் அந்த அன்னமிடுகிற உணவிடுகிற அந்த பெருஞ்செயல். ஏழையுடைய அந்த அற்றார் அழிபசி தீர்க்கும் அந்த அருஞ்செயலை பெருமான் தன் திருக்கரத்தால் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே வடலூரிலே தர்மசாலை என்கிற பெயராலே ஆரம்பித்தார். அவர் அந்த அடுப்பிலே இட்ட அந்த நெருப்பு இன்றும் எரிந்து லட்சோப லட்ச மக்களுடைய பசி என்னும் தீவை அவித்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் வடலூரால் பெருமான் போற்றப்படுகிறார். அது மட்டுமல்ல, ஒரு வழிபாட்டால் தமிழ்நாடு முழுவதும் சிறந்திருக்கிற வழிபாட்டு முறைகளெல்லாம் மிக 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 பரவி பெருகியிருந்த காலத்திலே உருவங்களற்ற ஒரு ஒளி வழிபாட்டை நிறுவதற்காக ஞானசபை என்கிற ஒரு ஒளிக்கோயிலை ஏற்படுத்தியது வடலூரில் தான். ஆக அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வள்ளலாரால் பெயர் பெற்ற அந்த வடலூரும் அது திருமுனைப்பாடி நாட்டை சார்ந்தது தான். அடுத்து நான் இறுதியாக சொல்ல விழைவது இந்த ஞானியார் சுவாமிகள் என்கிற ஒரு பெரு பெரியவர். கெடிலம் நதி முத்தமிடுகிற ஊர்தான் திருப்பாதிரி புலியூர் என்கிற அந்த கடலூர். அங்கே ஞானியார் மடம் என்று இன்று மடாலயம் என்று இன்றும் இருக்கிறது. கடலூர் செல்கிறவர்கள் ஞானியார் மடத்தையும் பார்க்க வேண்டும். ஏன்னா இவர்களெல்லாம் தமிழும் சைவமும் ஓங்க அப்படி பாடுபட்டவர்கள். பாருங்க, கெடில நதியினுடைய பெருமை இந்த ஞானியார் சுவாமிகள் தான். அவர் வந்து ஒரு நான்கா ஐந்தாவது மடாதிபதியாக அங்கே அங்கே ஒரு பட்டம் இருக்கார். அவர் கும்பகோணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரத்தில் பிறந்தார் தான். ஒரு நான்கு மாதம் ஐந்து மாத குழந்தையாக இருக்கிற பொழுதே திருப்பாதிரிபுரம் அவருடைய தந்தையார் அழைத்து வந்து விடுகிறார். அந்த மடத்திலே அவர் பணி செய்ததாலே அங்கே தமிழும் தெலுங்கும் சமஸ்கிருதமும் எல்லாம் போதிக்கப்படுகிறது. அவருக்கு பள்ளியிலே சேர்க்கப்படுகிறார். பதினாறு வயதாகிறது. அப்பொழுது நான்காம் பட்டத்தில் இருந்த அந்த மடாதிபதிக்கு உடல் நோயுற்று தான் இறந்து விடுவோம் என்று தெரிந்ததாலே இவரை ஐந்தாவது மடாதிபதியாக ஞானியார் சுவாமிகளை பட்டம் ஏற்க வைக்கிறார்கள்.
ஞானியார் சுவாமிகள் என்ன ஒரு சைவத்தினுடைய மடத்தை ஏற்படுத்தி மட்டும் நினைச்சிடக்கூடாது. அவர் வந்து தமிழிலும் சமஸ்கிருதம் துறவோயே கற்றவர், மிக சிறந்த ஒரு கல்வியாளர். அப்படிப்பட்ட ஒரு கல்வியாளர் தமிழை தன்னுடைய தாரக மந்திரமாக கொண்டார். அவர் சிறப்பு என்னன்னா, ஐந்து மணி நேரத்திற்கு கீழாக ஒரு நாளும் அவர் சொற்பொழிவு செய்ததில்லை. பாருங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கே இங்கே பொறுமை இல்லை மக்களுக்கு. அப்படி இருந்தும் ஆடாது அசையாது மக்கள் தன்னை மறந்து கேட்பார்களாம் ஐந்து மணி நேரம் சொற்பொழிவை. சொற்பெருக்கு அப்படியே அறிவிலிருந்து நீர் கொட்டுவது போல, ஆற்று வெள்ளம் போல அணை கடந்து வருமாம் தமிழ் சொற்கள். அந்த சொல்லினுடைய வீழ்ச்சி இலக்கண சுத்தத்தோடு தான் பேசுவார். நூற்றுக்கணக்கான நூல்களுடைய எடுத்துக்காட்டுகள். இப்படி பேசுகிற பேச்சினாலே தன்னை மறந்து கேட்குமாம் படித்த மக்களோ படிக்காத மக்களோ. ஞானியார் சுவாமினா அஞ்சு மணி நேரம் சொற்பொழிவு என்பதை ஒரு முத்திரையாக என்று வைத்திருந்தார்கள். எல்லா ஊருக்கும் அவரை கூப்பிடுவதற்கு போட்டி போடுவார்கள். பெரும்பாலும் தன்னால் முடிந்தவரை எல்லா ஊர்களுக்கும் செல்லுவார். வேற்றுமை பார்க்க மாட்டார். ஏழை பணக்காரன் இல்லை அவருக்கு. இவன் சைவன், இவன் சைவன் இல்லாதவன், கிறிஸ்துவன், முகமதியன் எந்த வேறுபாடும் இல்லை. அதனால தான் ஞானிங்கிறதுக்கு உள்ளபடியே அவருக்கு ஒரு தகுதி இருந்தது. அப்படி வாழ்ந்தார் அவர். அப்படிப்பட்ட அவரிடம் இந்த இவருடைய பேச்சை கேட்க பல ஊரிலிருந்து வருவார்களாம். அப்படிப்பட்ட ஞானியார் மடம் இருக்கிற ஊர் தான் அது கெடில நதி பாயக்கூடிய அந்த ஊர். அந்த ஊரிலே தமிழுக்காக அவர் மிக மிக, இவரிடம் தமிழ் பாடம் கேட்காத, இவர் தமிழ் சொற்பொழி கேட்காத அன்றைய தமிழறிஞர்கள் தமிழ்நாட்டில் எங்கும் இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். அவர் வந்து அப்போ ஒரு இடம் என்ன பண்ணார்னா, ஏன் தமிழுக்கு கல்லூரியே இல்லை தமிழ்நாட்டில் ஒரு கேள்வி ஞானியார் சுவாமிக்கு வந்தது. அப்புறம் என்ன பண்ணார்னா, திருவையாற்றில் இருக்கக்கூடிய சரபோஜி மன்னர் சமஸ்கிருத கல்லூரிக்கு ஒரு முறை அவர் சென்றிருந்தார். அந்த கல்லூரி நடக்கிற விதம், அது ஏற்படுத்தியது, எத்தனை மாணவர்கள் படிக்கிறார்கள், நூற்றுக்கணக்கான மாணவர்கள் சமஸ்கிருதம் படிக்கிறார்கள் சரபோஜி மன்னன் காலத்திலிருந்து. இப்போ எத்தனை ஆயிரம் பேர் படிச்சிருப்பாங்க பாருங்கள். எல்லாம் அரசாங்கத்தினுடைய செலவு, மாவட்ட கழகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அது மாவட்ட கழகம், இன்றைய கலெக்டரேட் மாதிரி வச்சுக்கலாம், அதை மாவட்ட கழகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அதன் துணைத் தலைவராக இருந்த உமாகி மகேஸ்வர பிள்ளையும் தலைவர் சர் ஏ டி பன்னீர்செல்வத்தையும் ஒரு முறை ஞானியார் மடத்திற்கு, அதாவது திருப்பாதிரி புலியூர் கெடிலம் நதி பாய்கிற திருப்பாதிரிபுலியூருக்கு அழைத்தார். அங்கே அவர்கள் வந்தார்கள். அதனுடைய ஆவணங்களை எடுத்து வர சொன்னார். அப்போ ஒரு செப்பு, நம்ம சரபோஜி மன்னர் வடமொழியில் எழுதி செப்பேடை இவர் எடுத்து வந்தார்கள். இவர் தான் சமஸ்கிருதம் சரளமாக இலக்கணத்தோடு தெரியும், படித்து பார்த்தார். அதில் வந்து மொழி கற் பயிற்றுவிக்கன்னு தான் இருக்கே தவிர சமஸ்கிருத மொழின்னு இல்லை. அதை பிடிச்சிட்டார் ஞானியார் சாமி. அவங்க ரெண்டு பேரும் வேண்டி தமிழுக்கும் வித்வான்கள் நியமிங்கள், அதற்கும் இந்த பணம் செலவாட்டு சொன்னார். அன்றுதான் அதை சமஸ்கிருத கல்லூரி என்கிற பெயரை மாற்றி மன்னர் கல்லூரி என்று மாற்றினார்கள். அதன் பின்னாலே தமிழும் அன்று ஆரம்பிக்கப்பட்டது. இன்று வரையிலே சிறந்த தமிழ் கல்வி இது கொடுக்கிறது. இவ்வளவு சிறப்பு.
இவருடைய நடுநிலைமை, தமிழுக்கு அவர் உழைக்கிற உழைப்பு, ஏழை பணக்காரன் பார்க்காத தன்மை பார்த்து பெரியாருக்கு ரொம்ப ஈடுபாடு ஞானியார் மேலே. பாருங்கள், அவர் கடவுளே இல்லைங்கிறவர். ஆக அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு முறை அந்த குடியரசு நாளிதழுடைய அலுவலகத்தை திறந்து வைக்கணும். அவருக்கு பாருங்கள், தமிழ்நாட்டில் ஆளே கிடைக்கலையா, ஞானியார் சுவாமிகளை அழைக்கிறார் ஈவேரா பெரியார். அவரும் செல்கிறார், அந்த கட்டிடத்தை திறந்து வைக்கிறார், விளக்கேற்றுகிறார். பல மணி நேரம் சொற்பொழிவாற்றார். அப்படியே ஈவேரா பெரியார் மதி மயங்கி போடுவார், எப்படிடா அந்த ஆள் இப்படி பேசுகிறான். அப்படிப்பட்ட சிறப்புகள் நிறைந்த ஞானியார் சுவாமிகள். அவர்தான் இந்த நான்காம் அந்த புதுக்கோட்டை மன்னருடைய தூண்டுதலாலே அவருக்கு தூண்டுதலை கொடுத்து நான்காம் தமிழ்ச்சங்கத்தை நடத்துவதற்காக ஏற்பாடு செய்தவரும் ஞானியார் சுவாமிகள் தான். அவர் கோ கோலோச்சியதும் அந்த திருவதிகை என்கிற அந்த கெடில நதி கரையினுடைய சிறப்பான ஊரிலே தான். அதனால் இவ்வளவு சிறப்பு உள்ளவர் அவர் என்ன செய்தார், இந்தியை திணித்தார்கள் அவர்கள். அவருடைய இறுதி காலத்திலே இந்தி திணிப்பை எதிர்த்தார். சமஸ்கிருதத்தை விரும்பி படிச்சவர் இந்தியை எதிர்ப்பாரா? இந்தி திணிப்பை எதிர்த்தார். அதுக்கு அறிக்கைகள்லாம் வெளியிட்டார். அது மட்டுமல்ல, கடலூரிலே சன்மார்க்க சபையை தோற்றுவித்தார் ஞானியார் சுவாமிகள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஞானியார் சுவாமிகள் இத்தனை பெரியோர்கள் பிறந்து பெருமைப்படுத்திய ஊர்தான் ஊர்கள் தான் இந்த கெடில நதி பாயக்கூடிய அந்த பேராறு பாயக்கூடிய அந்த பெரு ஊர்கள் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்த உரையிலே இந்த கெடில நதியிலே ஏற்றப்பட்ட இலக்கியங்கள் என்ன என்பதை அடுத்த உரையிலே நான் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு கிழமிய.